Makkal Thilagam mgr கூட பாதுகாவலாக இருந்தவர் மரியாதைக்குரிய கே பி ராமகிருஷ்ணன். Makkal Thilagam எம்ஜிஆரோட இவர் நடித்த முதல் திரைப்படம் பாக்தாத் திருடன். அந்த படத்திலிருந்து தலைவருடைய நிறைய படங்களை கடைசி படம் வரைக்கும் இவர் நடிச்சிருப்பார். நினைத்ததை முடிப்பவன். அந்த படத்துல ரஞ்சித் MGR, சுந்தரம் MGR ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க. அப்பொழுது தலைவர் என்ன பண்ணார் தெரியுமா? puratchi thalaivar MGR இவர் எத்தனையோ பேரை வாழ வச்சிருக்காரு. அந்த வகையில makkal thilagam mgr கூட பாதுகாவலாக இருந்தவர் மரியாதைக்குரிய கே பி ராமகிருஷ்ணன். இவருடைய ஊர் பார்த்தீங்கன்னா கேரளா பக்கத்தில் பாலக்காடு. ஆரம்ப காலகட்டத்தில் பல்ராமன் ஸ்டண்ட் மாஸ்டர் அவர் கூட தான் இருந்திருக்காரு. இவருக்கு எல்லா சண்டையெல்லாம் தெரியும். அவர் இறந்து போயிட்டாரு. தலைவர் அந்த இறப்புக்கு வராரு. இறப்புக்கு வந்துட்டு, நீங்களாம் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நான் நிறைய படங்களில் உங்களுக்கு வாய்ப்பு வாங்கி தரேன், சிபாரிசு பண்ணுறேன், என் படத்துலையும் வாய்ப்பு வாங்கி கொடுக்குறான்னு சொன்னாராம். அதன் பிற்பாடு தலைவர் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையை கடைசி வரை காப்பாற்றியுள்ளார். சத்திய வாக்கு. அதன் பிற்பாடு makkal thilagam எம்ஜிஆரோட இவர் நடித்த முதல் திரைப்படம் பாக்தாத் திருடன். அந்த படத்திலிருந்து தலைவருடைய நிறைய படங்களை கடைசி படம் வரைக்கும் இவர் நடிச்சிருப்பார். இதற்கெல்லாம் காரணம் யார்? makkal thilagam mgr. அந்த வகையில ஒரு முறை தலைவர் பார்க்க அவர் வீட்டுக்கு போறாரு, தாய் இல்லத்திற்கு, ராயப்பேட்டை. அப்பொழுது தலைவர் இல்லை, பட வாய்ப்புக்காக ஒரு இடத்துக்கு போயிருக்காரு. இவர் போய் தலைவருடைய அன்பான மனைவிட்டு கேட்குறாரு, தலைவர் இல்லையான்னு. இல்லைங்க, அவர் வாய்ப்பு தேடி வெளில போயிருக்காரு, உங்களுக்கு என்ன வேணும், அவரை பார்க்கணும். சரி சரி நீங்கள் உட்காருன்னு சொல்லிட்டு அந்த தெய்வ தாய் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அவருக்கு சாப்பாடு போடுறாங்க. இவருக்கு மிகப்பெரிய அசதி. சாப்பாடு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வெளியில் பார்த்தா திண்ணை இருக்கு. அந்த திண்ணையிலே உறங்கி விடுகிறார். அதன் பிற்பாடு மரியாதைக்குரிய கே பி ராமகிருஷ்ணன் சார் என்ன பண்றாரு, சாப்பிட்டு களைப்பில் அங்கேயே தூங்கிறார் திண்ணையில. தலைவர் வர்றாரு, என்ன பாச்சுன்னு. ஐயா எனக்கு வேலை இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்ல தலைவர் என்ன பண்றாரு, அவர் நடித்த நல்லவன் வாழ்வான், அப்பதான் ஒரு வாய்ப்பு வருது. அந்த படத்துல இவருக்கும் வாய்ப்பு வாங்கி தராரு, சம்பளம் பேசி கொடுக்குறாரு. அவர் வாழ்க்கையில மறக்கவே முடியாதான். பார்த்தீர்களா, இப்படி ஒரு நடிகரை பார்க்க முடியுமா? தனக்கே வாய்ப்பு கிடைச்சாலும் அடுத்தவங்களுக்கும் அந்த படத்துல வாய்ப்பு வாங்கி தராரு. இது போன்ற உத்தமரை நீங்க பார்க்க முடியாது. இதோடு மட்டுமல்லாமல் கலையரசி இந்த படத்துல makkal thilagam எம்ஜிஆரின் சகோதரி யாருன்னா மரியாதைக்குரிய குமாரி சச்சு மேடம் அவர்கள். அப்பொழுது ஒரு காட்சி. அதன் பிற்பாடு அந்த கலையரசி படத்துல makkal thilagam எம்ஜிஆரின் சகோதரி யாருன்னா மரியாதைக்குரிய குமாரி சச்சு அம்மா அவர்கள். ராமகிருஷ்ணன் என்ன பண்ணுவாரு, அவங்க கையை பிடிச்சி இழுக்கணும். அப்படி ஒரு காட்சி. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, கண்ணாடி வளையல் போட்டிருக்காங்க. இவர் இழுக்கும்போது வளையல் உடைந்து விட்டது, கையில் சின்ன காயம். அவங்க என்ன பண்றாங்க, தலைவர்கிட்ட போய் புகார் சொல்ல, தலைவரா இங்க பாருங்கம்மா, சண்டை காட்சியில கண்ணாடி வளையல் போடக்கூடாது, ரப்பர் வளையல் தான் போடணும்னு சொன்னாராம். அதன் பிற்பாடு முடிஞ்சு விட்டது. இதோடு மட்டுமா, நினைத்ததை முடிப்பவன். அந்த படத்துல ரஞ்சித் MGR, சுந்தரம் MGR ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க. அப்பொழுது தலைவர் என்ன பண்ணார் தெரியுமா, யாரு? மரியாதைக்குரிய கே பி ராமன் சாருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாராம். ஏனென்றால் அந்த சண்டை காட்சி பிரமாதம் நடிச்சாராம். அவருடைய சொந்த படம், அவர் வாழ்க்கையில மறக்கவே முடியாதான். பார்த்தீர்களா? இப்படி ஒரு நடிகரை நீங்க பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. இதோடு மட்டுமல்லாமல் makkal thilagam mgr குணத்துல வந்து பார்த்தீங்கன்னா தங்கம். ஏனென்றால் தலைவர் என்ன பண்ணுவாரா, யார் என்ன திறமை இருந்தாலும் அந்த திறமையை கண்டுபிடிச்சு ஊக்குவிப்பாராம். அதோடு மட்டும் இல்லாமல் நிறைய படத்துக்கு வாய்ப்பு வாங்கி தருவாராம், சிபாரிசு பண்ணுவாராம். இதோடு மட்டுமா பணமும் கொடுத்து ஊக்கப்படுத்துவாராம். ஏன்னா தலைவரை பொறுத்த வரைக்கும் திறமைசாலிகளை ஊக்குவித்து கொண்டே இருப்பார். தலைவர் மட்டுமல்ல, தலைவி அம்மா அவர்களும் அப்படித்தான். இதைத்தான் தன் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தார்கள். சரியா?